கண் எமையிலிருந்து உள்ளே இருக்க விழித்திரை ரெட்டினா வரைக்கும் எல்லாத்தையும் வந்து சுகர் அதான் டயபெட்டிஸ் அஃபெக்ட் பண்ணலாம். முக்கியமாக நினைவு வச்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சுகர் இருக்கவங்க கண்ட்ரோலாக வச்சுக்கலைனாக்கா கண்ணில் வந்து எமையில கட்டிகள் வரத்துக்கு சான்ஸ் உண்டு. பாதிப்பு வரத்துக்கு முன்னாலே வருமுன் காக்க வேண்டியதுதான் நம்ம கடமை. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Arulmozhi Varman, Uma eye clinic Anna நகரில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுடைய சீஃப் மருத்துவர். இன்றைய எபிசோடில் வந்து நம்ம வந்து நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிஸ் கண்ணை எப்படி பா பாதிக்குன்றதை பார்க்கலாம். ஏன் இதை பற்றி முக்கியமாக பார்க்கணும்? ரெண்டு விஷயம். டயபெட்டிஸ் நீரிழிவு நோய் வந்து முக்கால்வாசி வந்து வயசானவங்களுக்கு தான் வரும். வயசுனா நாற்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபது அதுக்கு மேலே தான் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு வயதிலே வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அது கொஞ்சம் கம்மி. ரெண்டாவது, இந்த மாதிரி வரும்பொழுது அதனால் நிறைய பாதிப்புகள் தலையிலேருந்து கால் வரைக்கும் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கண்ணில் என்னெல்லாம் ஆகும், ஏன் அதை நம்ம கண்ணை பாதுகாத்துக்கணும், எப்படி பாதுகாத்துக்கணும், அதை பற்றி நான் பேசலாம். இப்போ சிம்பிளாக பார்த்தோன்னாக்கா சுகர் லெவல் வந்து ரொம்ப ஹையாகவும் லோவாகவும் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. இரநூத்தி ஐம்பது முந்நூறுக்கு மேலே போகுது, கீழே வருதுனாக்கா கண்ணாடி பவர் வந்து ஒரு நாளுக்கு ஒரு நாள் மாறும். திடீர்னு ஒரு நாள் பார்வை மங்கலாக தெரியும், ஒரு நாள் கிளியராக தெரியும். அது ஒரு மெயினான விஷயம். அதனால் சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ரெண்டாவது, சுகர் நம்ம ப்ராப்பர் கண்ட்ரோலில் வச்சுக்கலைனாக்கா கண்ணில் பொற, அதாவது கேட்ராக்ட் வந்து சீக்கிரமாக வந்துடும். அறுபத்தஞ்சுக்கு வயசு வயசுக்கு வர வேண்டியது ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கே வந்துடும். அதனால் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது இன்னும் முக்கியம். இது போக கண் எமையிலிருந்து உள்ளே இருக்க விழித்திரை ரெட்டினா வரைக்கும் எல்லாத்தையும் வந்து சுகர் அதாவது டயபெட்டிஸ் அஃபெக்ட் பண்ணலாம். சுகர் இருக்கவங்க கண்ட்ரோலாக வச்சுக்கலைனாக்கா கண்ணில் வந்து எமையில் கட்டிகள் வரத்துக்கு சான்ஸ் உண்டு. அதே மாதிரி கண்ணில் வந்து அலர்ஜி வந்து அரிப்புத்தன்மை, அழுக்கு சேர்றது அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வந்து சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுனா அதிகமாக இருக்கும். இது போக ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதி, அதாவது இந்த விழித்திரை, கண்ணு உள்ளே இருக்க விழித்திரை, நரம்பு விழித்திரைக்கு வந்து பாதிப்பு ஏற்படுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் ஏன் அது முக்கியம்னாக்கா, இப்போ கண்ணில் ஒரு கட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வலி தெரியும், கட்டி இருக்குன்னு தெரியும். அல்லது கண்ணில் புற வந்தாக்கா பார்வை மங்கின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் விழித்திரையில் வர ப்ராப்ளம் வலியே இருக்காது, ஒரு சிம்டமும் இருக்காது, பார்வை நல்லாயிருக்கும். அது ரொம்ப வந்து அட்வான்ஸ் ஆன அப்புறம் தான் பார்வை குறைய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ட்ரீட் பண்ணுறது கஷ்டம். நீங்கள் நினைவு வச்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, விழித்திரையில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுடுச்சுனாக்கா அந்த பாதிப்பை சரிப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாதிப்பு வரத்துக்கு முன்னாலே வருமுன் காக்க வேண்டியதுதான் நம்ம கடமை.
வந்து முத்தி போனப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணால் இருக்கிற அந்த சொற்பமான பார்வையை தான் பாதுகாத்துக்க முடியும். நம்மளுடைய பார்வையை திரும்ப பெற்றுக்க முடியாது. இதுக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்கலாம், என்ன ஆகுதுன்னு கேட்டுக்கலாம். விழித்திரையில் வந்து ரத்த நாளங்கள் வந்து ரத்தம் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படியே வெளியே வெளியே வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு ப்ளீடிங் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதில் வந்து ஸ்கார் டிஷ்யூ ஆரம்பிக்கும். கண் நரம்பில் வீக்கம் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஏர்லி ஸ்டேஜில் ஒரு வலியும் இருக்காது, பார்வை நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த ப்ளீடிங் ஜாஸ்தி ஆகிட்டு பார்வை மங்கும் பொழுது நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆகவே முக்கியமாக நினைவு வச்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சுகர் ஒருத்தங்களுக்கு இருக்குது, அவங்க வயசு இருபதாக இருக்கட்டும், அறுபதாக இருக்கட்டும், எண்பதாக இருக்கட்டும், சுகர் இருந்தாக்க சுகரை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ரெண்டாவது, உங்கள் பார்வை எவ்வளோ நல்லா இருந்தாலும் சரி, சுகர் எவ்வளோ நல்லா கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, கண் மருத்துவரை குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை பார்க்குறது அப்சல்யூட்லி நெசசரி. இந்த நீரிழிவு நோய்க்குனால வரக்கூடிய டயபெட்டிக் ரெட்டினோபதி ஒரு நாள் ரெண்டு நாளில் வராது, பல மாதங்களாக ஸ்லோவாக தான் வரும். அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தாலே போதும். ஏதாவது டவுட் இருந்தால் வருஷத்துக்கு ரெண்டு முறை கண்டெஸ்ட் பண்ணாலும் தப்பு கிடையாது. நீங்கள் அந்த டாக்டரை போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விழித்திரையில் ஏற்படக்கூடிய டயபெட்டிக் ரெட்டினோபதியை ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட்டை ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டு ஒரு பர்சன்ட் பார்வை குறையாம பார்த்துக்கலாம். சரி ஆயிடுச்சு, இந்த ரத்த நாளங்கள்லாம் லீக் ஆச்சு, அது ரத்தம் கழிவு கழிவு ஏற்பட்டுடுச்சு, வீக் ஆகிடுச்சு, என்ன பண்ணலாம்னு நீங்கள் கேட்கலாம். அந்த ஸ்டேஜும் வந்து ரொம்ப அட்வான்ஸாக இல்லைனாக்கா சில இன்ஜெக்ஷன்ஸ் கண்ணில் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு அளவு கண்ட்ரோல் ஆகி பார்வை ஒரு அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கும் மேலே இன்ஜெக்ஷன் போட்டும் கேட்கல அப்படின்னாக்கா அவன் வந்து ஒரு ஆப்ரேஷன் தான் பண்ண வேண்டி வரும், விட்ரெக்டமின்னு ஆப்ரேஷன் தான் பண்ண வேண்டி வரும். அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போகும்போது பார்வையை திரும்ப பெறுறது நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. நீங்கள் கேட்கலாம், நான் ஏர்லியாக பார்த்தேன், டாக்டர் வந்து என்ன பண்ணுவார் அப்போது? கரெக்ட், ஏர்லியாக பார்த்தோம், ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் அப்படின்னாக்கா சிம்பிளாக வந்து லேசர் ஃபோட்டோ கோயாகுலேஷன் சொல்லிவிட்டு எங்கெல்லாம் அந்த ரத்தம் வந்து கசிவு ஏற்படுதோ அதை வந்து லேசரை வச்சு சீல் பண்ணிவிடுவோம். அது ஓபி ப்ரொசீஜர், அஞ்சு நிமிஷம் ஆகும், வலி கிடையாது, ஒன்றும் கிடையாது. கண்ட ரெண்டு சொட்டு மருந்து போட்டுட்டு உட்கார வச்சே பண்ணிவிட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவோம். அந்த லேசர் ஃபோட்டோ கோயாகுலேஷன் கரெக்ட் டைமில் பண்ணோன்னாக்கா எல்லா விழித்திரையில் வரக்கூடிய டயபெட்டிக் ரெட்டினோபதியை கம்ப்ளீட்டாக நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ நினைவு வச்சுக்கோங்க, சுகர் இருக்கவங்க முக்கியமாக ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை கண் மருத்துவரை அணுகி உங்கள் ரெட்டினாவை செக் பண்ணிக்கோங்க. பார்வை நல்லா இருக்குது, சுகர் கண்ட்ரோலாக இருக்குன்னு அதை நம்பிட்டு கண் மருத்துவரோட போகாமல் இருந்துடாதீங்க. இந்த எபிசோடில் வந்து கண்ணில் வந்து எப்படி டயபெட்டிஸ் வந்து அஃபெக்ட் பண்ணும் அதை பற்றி பேசணும். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு நல்ல டாப்பிக்கில் வந்து உங்களை பார்க்குறேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.